அவ்வளோதான், இந்திய அணியை முடிச்சு விட்டிங்க போங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லையும் கௌதம் மாம்சையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா மூன்று பேரை வந்து அதிரடியாக நீக்கியிருக்காங்க. ரஹானே, முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காங்க. செகண்ட் டெஸ்ட்ல என்ன பண்ண போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஐபிஎலுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆதரவு. ஆனால் தொடர்ந்து நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்போ வந்து டெஸ்ட்டில் வந்து இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அந்த பிச்சில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் இங்கிலாந்தில் போயிட்டு எட்டு போட்டி வந்து இந்திய அணி விளையாண்டுருக்காங்க. ஒரே ஒரு போட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா ட்ரா செஞ்சுருக்காங்க. ஏழு போட்டிகள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா தோத்துருக்காங்க. முன்னாடி ரோஹித் சர்மா தலைமையில் இருந்துச்சு, whatever it is squad வேற. இப்போ வந்து புது பிள்ளைங்களை நாங்கள் இறக்கியிருக்கோம், செம்ம பிச்சுப்பா, செம்மையாக நாங்கள் வந்து ஸ்விங் ஆகிற மாதிரி பவுலர்ஸ் எடுத்திருக்கோம், ஆல்ரவுண்டர்ப்பா, இப்படிப்பா அப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்குவாடை பார்க்கும்போதே இந்த யங் பிள்ளைங்களை கொண்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆரம்பித்தாங்க, சூப்பராக சோக் ஆகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய வன்மங்கள் கக்கப்படுது, கௌதம் மாம்ஸ் மேலேயா இருக்கட்டும், சுப்மன் கில் மேலேயா இருக்கட்டும், நிறைய வன்மங்கள் கக்கப்படுது. இப்போ ரஹானே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்துல் தாக்கூரை உங்களுக்கு யூஸ் பண்ண தெரில கில்லு, அவர் நல்லா ஸ்விங் பண்ணுவார் ரெண்டு சைடுமே, நிறைய ஓவர் கொடுத்தாதான் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. உங்களுக்கு கேப்டன்சியே பண்ண தெரில அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா ஓவர் கொடுக்க தெரில அப்படின்னா என்ன அர்த்தம்னா கேப்டன்சி பண்ண தெரில அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. அவரை ஏன் நீங்க யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க கரெக்டா அப்படின்ற மாதிரியுமே கேட்டிருக்காரு. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது, அதாவது எல்லா சைட்லேருந்து அடி விழுகுது, இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாள் கிரிக்கெட் வீரர் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, மைக்கேல் கிளர்க் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பூம்ரா வந்து செகண்ட் டெஸ்ட்ல வந்து யூஸ் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரவி சாஸ்திரி வந்து செகண்ட் மேட்சுக்கு வந்து பூம்ரா இருக்கணும், அவருமே நல்லா பண்ணுவார், அவர் இல்லாமல் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, என்னமாச்சும் கை உடஞ்சாலும் வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த மாதிரி ம சஞ்சய் மஞ்சேக்கர் சும்மாவே கருத்துக்களை விடுவார், சர்துல் தாக்கரை தூக்குங்கிறாரு. இந்த மாதிரி போட்டு ஒவ்வொரு சைட்லேருந்து எங்கிட்டு திரும்பினாலும் கண்ணி வெடியா இருக்குன்ற மாதிரி எல்லா சைட்லேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். நம்மளோட ப்ரெடிக்ஷன் அனலிஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாய்க்கு என்ன வயசு இருக்கு, அவர் வந்து கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். அந்த இடத்துல அபிமன்யு ஈஸ்வரனோ ஒரு யங்ஸ்டர் தான் கேட்குறீங்க, சரி அவரே கூட இறக்கி விடுங்க, அந்த மாதிரி அவரை கூட நீங்கள் இறக்கி விடலாம். சர்துல் தாக்கூர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கடைசியில் வந்து விக்கெட் எடு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து யூஸ் பண்ணலாம். கருண் நாயர் வந்து எப்போதுமே டாப் ஆர்டர் ஆடிட்டு இருந்தார். அவரை கொண்டு ஆறாவது ஏழாவது இறக்கி விட்டீங்கன்னா அவர் நான் ஹர்திக் பாண்டியாவா இல்லை வந்து ஒரு ரிங்கு சிங்கா வந்து ஹிட்டர் அவரு, அதெல்லாம் அவரால் பண்ண முடியாது. அவரை பொறுத்தளவுக்கு நின்று நிதானமாக ஆடக்கூடிய ஒரு பிளேயரு கருண் நாயர். எட்டு வருஷத்துக்கு அப்புறமே நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, தப்பான பிளேஸில் வந்து அவர் இறக்கிட்டு இருக்கீங்க. அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஆர்டரில் இறக்கி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக பண்ணுவார்.
இப்போ சாய் சுதர்சன் இறங்கின இடத்துல வந்து அவரை இறக்கி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செம்மையாக பண்ணுவார் அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் இந்தந்த மாற்றங்கள்லாம் அவங்க செஞ்சே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஹர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷன்லாம் செமையாக பண்ணுவார். சிராஜை பொறுத்தளவு ஸ்விங் இருந்தால் மட்டும்தான் தலைவனால் ஜொலிக்க முடியும். நியூ பால்ல வந்து ஏதாச்சும் பண்ணுவார். அப்படி இல்லை அப்படின்னா வழக்கம் போல பழைய திருடி கதவு தொடி ஆயிரும். அதே மாதிரி இவரை பிரசித் கிருஷ்ணா வந்து ரொம்ப சூப்பராக போடுறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஓவருக்கு முப்பத்தெட்டு கொடுக்குறாரு. டே இது டி டுவெண்ட்டி இல்லடா, இதுடா டெஸ்ட் மேட்ச்டா, ஒழுங்கா போடுறா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சொல்ல தோணுது. அதனால நம்ம அவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்ல முடியாது. இவங்க எல்லாருமே யங்ஸ்டர். ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் வந்து பாருங்க இப்படியெல்லாம் இருக்கு, ஒரு மேட்ச் வந்து பார்த்துட்டு ஒரு நெட்ஸில் வந்து நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணுங்க கௌதம் மாம்சம் சொல்லிட்டோம். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா முகேஷ் குமாராக இருக்கட்டும், ஆகாஷ் தீபா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து கண்டிஷனில் வந்து அவங்க கண்டிப்பாக நல்லாவே போடுவாங்க. அப்படி இருக்கும் அவங்களெல்லாம் கூட நல்லாவே யூஸ் பண்ணலாம். குல்தீப் வந்து பார்த்தீங்கன்னா அவரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஜடேஜாவை நீங்கள் நம்புறீங்க, அவர் வந்து எக்கனாமிக்காக நல்லா போடுறாரு. இருந்தாலுமே அவர் ஒரு ஆல்ரவுண்டர் பொசிஷனில் தான் அவரையுமே நீங்கள் சர்துல் தாக்கூரையுமே கொண்டு வராங்க. ரெண்டு பேருமே அடித்த ரன்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னு இருக்கும்போது ரெண்டு பிளேஸுமே என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தான் பர்சனலாகவே தோணுது. இப்போ ஜடேஜா இப்போல்லாம் ஒரு குல்தீப் யாதவ் வந்து கண்டிப்பாகவே கொண்டு வரலாம். இப்போ வந்து அந்த இடத்துல அக்ஷர் பட்டேல் ஒரு பிளேயர் டீமில் எடுத்துருக்கலாம். ஆனால் நான் முன்னாடியே சொன்னேன் அவர் எடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டியோட அப்படியே வந்து கழட்டி விட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அஞ்சு ஆறாவதுக்கு அப்புறமேட்டு இறங்கக்கூடிய பிளேயர் வந்து ஒரு ஆல்ரவுண்டராக இருந்தார் அப்படின்னா இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ ஆறுக்கு அப்புறமேட்டு பட பட படன்னு ஒரு முப்பது ரன்ல அஞ்சு ஆறு விக்கெட் போயிருது அப்படின்னா என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த இடத்துல ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரியோ ஒரு நல்ல ஒரு பிளேயர் இருந்தார் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டிங்கை போட்டு நின்று ஒரு ஐம்பது ரன் எழுபது ரன் பார்ட்னர்ஷிப் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே சூப்பராக இருக்கும், மேலும் ஒரு பலமாக இருக்கும். அது பண்ணாமல் அடுத்தடுத்து வந்து பேட்டிங்கை டெப்த் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவுலிங்கும் இங்கே வீக்காக இருக்குது, பேட்டிங்கும் வந்து சுப்மன் கில் அடிக்கிறாரு, ஒரு சிலவே ஜெய்ஸ்வால் அடிச்சாரு, ரிஷப் பண்ட் ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சாரு. அப்படி இருக்கும்போது பல நூறு வருடங்கள் நூற்றி நாற்பது வருஷமும் நூற்றி முப்பத்தெட்டு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சு ஒரு டீம் தோத்ததே இல்லை, வரலாற்றெல்லாம் படைச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பேட்டிங்கை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை. கே எல் ராகுல் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு, ஓப்பனிங்கும் நல்லா தான் இருக்கு, அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு சில மாற்றங்களை மட்டும் ஏற்படுத்துங்க, ஆல்ரவுண்டரை கொண்டு வாங்க. பவுலிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக திணற வேண்டிய அவசியமே கிடையாது. பூம்ரா மட்டுமே நம்பிக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் நம்ம முன்னாடியே என்ன சொல்லியிருந்தோம், ஐபிஎல்ல நல்ல நல்ல பிளேயர்ஸ் வந்து ஒவ்வொரு டீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணணும். யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா கொடுங்க, நல்ல நல்ல பிளேயருக்குலாம் வாய்ப்பு கொடுங்க. அங்கே போயிட்டு சோக் ஆகிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெயர்கள் தான் வரும் அப்படின்னே சொல்லலாம். அதிரடியாக ஒரு மூணு பேரை வந்து தூக்குறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்கு. யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சர்துல் தாகூர், அப்புறம் பூம்ரா விளையாடுவாரா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியுமே இருக்குது. சப்போஸ் அவர் விளையாடலை அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் இருக்கும். அப்புறமேட்டு சாய், அப்புறமேட்டு கருண், கருணுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. சர்துல் பூம்ரா ஆடினா பிரச்சனை இல்லை, ஆடாட்டி வந்து அவருமே இருக்க மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாய், இவங்க ஒரு ரெண்டு மூணு பிளேயரை எடுத்துட்டு அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து உள்ளே கொண்டு வர இருக்காங்க. நிதிஷ் ராணா ஆடுவாரா அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அது வந்து கௌதம் மாம்ஸ் கையில தான் இருக்கு. உள்ள இறக்குறாருன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். சரி, அவர் இறக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் பிரசித் கிருஷ்ணாவுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஹர்ஷ்தீப் சிங் அவரையுமே உள்ள கொண்டு வராங்க. குல்தீப்பா இல்லை வேற யாரும் பண்ணலாமா அப்படின்ற ஒரு வந்து முடிவுகளுமே போயிட்டு இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஏதோ ஒன்று முடிஞ்சு போச்சுப்பா, அதில் உள்ள பண்ண தவறுகள் எல்லா பிளேமே வந்து நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி கௌதம் மாம்ஸ் சொன்னார். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் என்னென்ன தவறுகள்லாம் இருந்துச்சு, நானூற்றி எழுபத்தொன்று அடிச்சும் பார்த்தீங்கன்னா செகண்டில் வந்து ஆறு ரன்னு இது இல்லாமல் அவங்க வந்துட்டாங்க, நானூற்றி அறுபத்தஞ்சு அடிச்சிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா விக்கெட்டும் போயிட்டு சோக் ஆயிருச்சு. அப்புறம் வந்து அவங்க ஈஸியாக அவங்க வந்து ஒரு நாள் ஸ்பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் அடிச்சிட்டாங்க. ஒரு நாள் ஸ்பேரில் ஒரு நாள் வந்து ஸ்டாண்டிங்கை போட்டு அடிச்சிட்டாங்க. அப்படின்னா நம்ம இதுலேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேட்டிங் டெப்த் வந்து அவங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. கடைசியில் வந்து கார்ஸு ஓக்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடுறாங்க, நல்ல பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. அது நம்மளோட பவுலிங் வீக்காக இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுலேருந்து நம்ம நல்ல பாடத்தை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல வந்து ஆல்ரவுண்டரோ ஒரு ஒரு சூப்பரான பவுலரையோ இப்போ ஒரு குல்தீப்பையோ ஜடேஜா போல இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா டீம் வந்து சூப்பராகவே ஆயிடும். ஃபஸ்ட்டு டாஸை ஜெயித்தோம் அப்படின்னா பவுல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள பவுல் பண்ண வச்சு நம்ம பவுல் பண்ணிவிட்டு அவங்கள அழகாக வந்து சுருட்டை பார்க்கணும். முந்நூற்றி ஐம்பது முந்நூறுக்கு மேலே அவங்கள கொண்டு போகக்கூடாது. இரநூத்தம்பதுனா இப்போ ஓகேடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டூ டேஸ் ஒன்றரை நாளுக்கு மேலே அவங்கள வந்து ப வந்து பேட்டிங் ஆடவே வைக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து பண்ணிடணும். அப்புறமேட்டு செகண்ட் இன்னிங்ஸில் வந்து இந்திய அணி இறங்கி ஒரு ஆறுநூறு ரன்னு எவ்வளோக்கு எவ்வளோ நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஒரு ஐநூறு ரன்னு பக்கம் தேத்திட்டு செகண்ட் பேட்டிங்கே போகலாம் பார்த்தீங்கன்னா இன்னிங்ஸ் வெற்றி செய்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் கொடுத்தாங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். என்ன பிளானோட வரப்போகிறாங்க, யார் யாரெல்லாம் உள்ளே வரப்போகிறாங்க, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.